மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த முகமது அஜில் மியா மற்றும் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் நிர்மல்குமார் மோடி, ஜித்து கிஷான், தரணி சாகூர், அரவிந்த் மோடி ஆகிய 5 பேரும் ரயில் மூலம் புவனேஸ்வரில் இருந்து கேரளாவிற்கு கஞ்சா கடத்தி வந்துள்ளனர். அப்போது ஜோலார்பேட்டை ரயில்வே நிலையத்திற்கு வந்தபோது ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் பயணிகளை பரிசோதனை செய்து வந்தனர். அப்போது இதனை அறிந்த 5 பேரும் ரயிலில் நடைபாதைக்கு முன்னதாகவே இறங்கி அங்கிருந்து தப்பி வந்துள்ளனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜானுக்கு பெரிய பெரிய பண்டல்கள் வைத்துக் கொண்டு சந்தேகத்தின் பேரில் 5 பேர் சுற்றித் திரிவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அவரின் உத்தரவின் பேரில் திருப்பத்தூர் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் உலகநாதன் ஜோலார்பேட்டை பேருந்து நிலையத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டார். அப்போது சந்தேகத்துக்குரிய வகையில் சுற்றித் திரிந்த 5 பேரை பிடித்து பரிசோதனை செய்ததில் அவர்களிடமிருந்து கேரளாவுக்கு கடத்த இருந்த 12 கிலோ கஞ்சா இருப்பது தெரியவந்தது. பின்னர் 5 பேரையும் கைது செய்தனர். முன்னதாக அவர்களிடமிருந்த 12 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திருப்பத்தூரில் இருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.